அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்ப்பது tobacco caterpillar, அதாவது புரொடீனியா புழுன்னு சொல்லுவாங்க, புகையிலை புழுன்னு சொல்லுவாங்க. இந்த புழுவினுடைய தாக்குதல் தற்பொழுது வெண்டை, கடலை மற்ற பயிர்களில் அதிகமாக தென்படுகின்றது. இந்த புழுவானது இரவு நேரத்தில் தாக்கக்கூடியது, அதாவது நாக்டர்னல் இன்செக்ட் பாலிபேகஸ், அதாவது பல வகையான தாவரங்களை தாக்கக்கூடியது. இந்த புழுவானது முதல்ல பார்த்திங்கன்னா எக்குலேருந்து வெளியில் வந்தோடனே, அதாவது முட்டையிலேருந்து வெளியில் வந்தோடனேயும் கூட்டம் கூட்டமாக இருக்கும். அதன் பிறகு வளர்ச்சி அடைய அடைய தனித்தனியாக போயிட்டு இலையில் நரம்பு பகுதியை விட்டு வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே சாப்பிட்றோம். அதாவது பாதிக்கப்பட்ட அந்த வயலானது மாடு மேய்ஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த சிம்டமுக்கு பேர் வந்து ஸ்கெல்டனைசேஷன் சிம்டம்னு சொல்லுவோம். இந்த புழுவினை கட்டுப்படுத்துவதற்கு நாம் செய்யக்கூடிய முறைகள், அதாவது இந்த புழுவினுடைய கூட்டுப்புழு பருவம் வந்து, அதாவது பீப்பா மண்ணில் தான் இருக்கும். அதற்காக நாம் என்னென்ன செய்யணும், அதை கட்டுப்படுத்தக்கூடிய முறைகளை இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். முதலாவதாக கோடை உழவு அவசியம் செய்யணும். கோடை உழவு செய்கிறப்ப மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டுப்புழு பருவம், அதாவது பியூப்பா எல்லாமே மேலே வந்துடும். அதை பறவைகள் வந்து பொறுக்கி சாப்பிட்ரும். இதை நம்ம உழவு ஓட்டுறப்ப நாம் வயலில் பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக ஆமணக்கை வந்து பொறிப்பயிராக நம்ம வரப்பில் சுற்றி நட்டு வைக்கணும். அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக இந்த புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம செய்ய வேண்டியது விளக்கு பொறி. விளக்கு பொறி ஒரு ஹெக்டருக்கு ஒன்று வைக்கணும். இந்த விளக்கு பொறி வைக்கிறப்ப அந்த அந்து பூச்சி பூரா போயிட்டு அந்த விளக்கு பொறியில் விழுந்துடும். அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக இனக்கவர்ச்சி பொறி, அதாவது இந்த tobacco கேட்டர்பில்லரை கட்டுப்படுத்தக்கூடிய இனக்கவர்ச்சி பொறி ஸ்போடோலியூர் ஒரு ஏக்கருக்கு 5 அல்லது பெரோடின் ஸ்போடோலியூர், அதாவது ஃபெரோடின் ஸ்போடோலியூர் ஒரு ஏக்கருக்கு 5 நாம் வைப்பதன் மூலம் இதனுடைய அந்து பூச்சிகளை நாம் கவர்ந்து இழுத்து நாம் அதை கட்டுப்படுத்திடலாம். அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக வயலில் இதனுடைய தாக்கம் இருக்குதா அப்படின்றதையும் நாம் பார்க்கலாம். இதற்கு அடுத்தபடியாக இவற்றினை கட்டுப்படுத்துவதற்கு பாய்சன் பைட்னு சொல்லக்கூடிய உணவு பொறி வைக்கலாம். அதாவது 7.5 கிலோ தவிடு, 1 கிலோ வெல்லம், 100 கிராம் பூச்சிக்கொல்லி மருந்து கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு எடுத்துக்கலாம். இவற்றை தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி உருண்டை உருண்டையாக உருட்டி வரப்பில் வைப்பதன் மூலம் இந்த புழுவானது அந்த வாடைக்கு அதை நோக்கி போகும். சாப்பிட்றப்ப அதில் ஏற்கனவே பூச்சிக்கொல்லி மருந்து கலந்துருக்கனால அந்த புழுவானது இறந்துவிடும். இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக ட்ரையாந்திமா போஸ்டுலோகாஸ்ட்ரம் என்று சொல்லக்கூடிய கார்பெட் வீடு, அதாவது சாரணை அல்லது வழுக்கைக்கீரைன்னு சொல்லுவோம். இந்த களை காட்டில் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த புழுவினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். எனவே இந்த களையை எடுக்கிறப்ப நாம் எடுத்து அந்த காட்டில் முட்டு போட்டு வைக்கக்கூடாது, அதை எடுத்து வெளியில் தூர போட்டுடணும். ட்ரையாந்திமா போஸ்டுலோகாஸ்ட்ரம் தான் இந்த tobacco caterpillar மிக அதிகமாக விரும்பி சாப்பிடும். அடுத்து இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்துகள் நான் ஏற்கனவே கூறியது போல் இந்த புழுவானது இரவு நேரத்தில் தாக்கக்கூடியது. இரவு நேரத்தில் தாக்கக்கூடிய புழுக்கள் என்னாகும் அப்படின்னா, பகல் நேரத்தில் வெப்பநிலை உயரும்போது மண்ணுக்கடியில் போய் ஒண்டிக்கும், அதாவது ஒளிஞ்சிக்கும். எனவே பகல் நேரத்தில் ஒரு 12 1 மணிக்கு மருந்தடிக்கிற பொழுது இந்த புழுவை நாம் கட்டுப்படுத்த முடியாது. எனவே மருந்தடிக்கிற நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த புழுக்களை கட்டுப்படுத்துவதற்கு காலையில் 6 முதல் 11 மணி வரைக்கும், சாயங்காலம் 3 மணிக்கு மேலே அடித்தோம்னா மட்டும்தான், மருந்து அடித்தோம்னா மட்டும்தான் இந்த புழுவை நாம் இலகுவாக கட்டுப்படுத்த முடியும். பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கும் பொழுது அவசியம் ஒட்டுப்பசை கலந்து தெளிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக வெப்பநிலை உயரும் பொழுது பகல் நேரத்தில் இந்த புழுவானது மண்ணுக்கடியில் போயிடும். அந்த தருணத்தில் நம்ம மருந்து தெளிப்பதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பூச்சிக்கொல்லி மருந்துகள் முதலாவதாக பார்க்கக்கூடியது எமாமெக்டின் பென்சோயிட் என்று சொல்லக்கூடிய ப்ரொக்ளைம். 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 கிராம் நாம் கைத்தெளிப்பான் மூலம் தெளிப்பதன் மூலம் அவசியம் கட்டுப்படுத்தலாம். அடுத்து மிக முக்கியமான பூச்சிக்கொல்லி மருந்தான இண்டாக்ஸா கார்ப் என்று சொல்லக்கூடிய அவாண்ட், இண்டாக்ஸா கார்ப் என்று சொல்லக்கூடிய அவாண்ட் 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 முதல் 1.5 மில்லி வரை நம்ம தெளிப்பதன் மூலம் இப்புழுவினை இலகுவாக கட்டுப்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடியது ஸ்பைனோட்டோரான் என்று சொல்லக்கூடிய டெலிகேட். ஸ்பைனோட்டோரான் என்று சொல்லக்கூடிய டெலிகேட் 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 மில்லி என்ற அளவில் நாம் தெளிப்பதன் மூலம் இந்த புழுவினை இலகுவாக கட்டுப்படுத்தலாம். மிக முக்கியமாக காட்டில் நான் ஏற்கனவே கூறியது போல் சாரணை அல்லது வழுக்கைக்கீரை இருக்கவே கூடாது. அதற்கு அடுத்தபடியாக 2 பூச்சிக்கொல்லி மருந்துகளின் கலவையான எமாமெக்டின் பென்சோயேட் ப்ளஸ் நோலியூரான் கலந்த பாரசைட் 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 மில்லி என்ற அளவில் கலந்து தெளிப்பதன் மூலம் இப்புழுவினை இலகுவாக கட்டுப்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான நோலியூரான் ப்ளஸ் இண்டக்ஸாகர்ப் கலந்த பிளித்தோரா என்ற பூச்சிக்கொல்லி மருந்தினை 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 மில்லி என்ற அளவில் கலந்து தெளிப்பதன் மூலம் இப்புழுவினை கட்டுப்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக ஃபிப்ரோனில் கூர்ணை வடிவில் கலந்தது. இதனுடைய பெயர் வந்து ஜம்ப்புன்ற பேரில் கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு 30 முதல் 50 கிராம் என்ற அளவில் கலந்து தெளிப்பதன் மூலம் இப்புழுவினை இலகுவாக கட்டுப்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான பூச்சிக்கொல்லி மருந்தான குளோரான்டிலிப்ரோல் என்று சொல்லக்கூடிய கோரஜன் ஒரு ஏக்கருக்கு 60 மில்லி, அதாவது 1 லிட்டர் தண்ணீருக்கு 0.6 மில்லி என்ற அளவில் தெளிப்பதன் மூலம் இப்புழுவினை இலகுவாக கட்டுப்படுத்தலாம். மேற்கூறிய பூச்சிக்கொல்லி மருந்துகளை ஏதாவது ஒன்றினை நாம் சுழற்சி முறையில் தான் பயன்படுத்தணும். நான் குறிப்பிட்ட பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாமே நிவர் மாலிகூல்ஸ் என்று சொல்லக்கூடிய சஸ்பென்ஷன் கான்சன்ட்ரேட். இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் புழுவிற்கு மிக உகந்த பூச்சிக்கொல்லி மருந்து. இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவதன் மூலம் அந்த குறிப்பிட்ட தருணத்தில் பயன்படுத்துவதன் மூலம் இலகுவாக கட்டுப்படுத்தலாம்.